நேயர்களுக்கு வணக்கம். புதியம்புத்தூர் ஆட்டுச்சந்தை, தூத்துக்குடி மாவட்டம். இன்னைக்கு இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை காலையில் சந்தைக்கு வந்திருக்கோம். சந்தையில் ஆடுகள் உள்ளே போய்கிட்டு இருக்கு. உள்ளே கொஞ்சம் கூட்டம் நெறிவெறியாக தான் இருக்குது. இப்போ உள்ளே போய் விலை கேட்போம். இந்த live வீடியோ போடுறது வந்து இந்த live வீடியோ போடுறது சந்தையில் எவ்வளோ ஆடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த live வீடியோ. இதில் பெரும்பாலும் விலை கேட்க முடிஞ்சால் கேட்டு போடுவேன், இல்லைன்னா விட்டுருங்க. இந்த ஒரு ஆள் ஆடு வாங்கிட்டு போகிறாங்க, என்னன்னு கேட்போம். அண்ணா ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணா? வியாபாரத்துக்கா வளர்க்குறதுக்கா? வளர்க்குறதுக்கு தானே. ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது? இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டு ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரம். ரெண்டும் கிடா குட்டி, காயடிச்ச குட்டி, பல்லு போட்டிருக்கும் இல்லை போட்டிருக்காது. ரெண்டும் ஏழாம் குட்டி. பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக்கு போடுங்க. நல்லா இருந்துச்சுன்னா கமாண்டை போடுங்க. எதுவும் உங்களுக்கு கேட்கணும்னு தோணுச்சுன்னா எழுதி அனுப்புங்க. ஏ வா வா வா. என்ன விலைக்கு வாங்கியிருக்க?
பன்னெண்டு.
பன்னெண்டு. எதெல்லாம்?
இந்த குட்டி அந்த குட்டி ரெண்டு.
எத்தனை குட்டி? ரெண்டு குட்டி பனிரெண்டு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாசரி நாச.
நாசரேத். ரெண்டு குட்டி பனிரெண்டு. குறைச்சிங்களா குறைக்கலையா?
குறைச்சாரு.
எவ்வளோ குறைச்சிங்க?
ஆயிரம் ரூபா குறைச்சிருக்காரு. பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு சொன்னாரு.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லி அப்போ வாங்கினது பதினோராயிரத்தி ஐநூறு.
பதினோராயிரத்தி ஐநூறு.
ரெண்டு கிடா குட்டியா?
இல்ல ஒண்ணு பொட்டை ஒண்ணு கிடா.
ஒரு பொட்டை ஒரு கிடா. ரைட், ஆசைக்கு வாங்கியாச்சு. சந்தைக்கு உள்ள போய் எவ்வளோ ஆடுகள் வந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். உள்ள இறக்க போய்கிட்டு இருக்கு, வண்டி ஏத்திக்கிட்டும் போய்கிட்டு இருக்கு. காலை வணக்கம் அரியலூர் முருகராஜ், வணக்கம் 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 வணக்கம்.
சே இல்ல இருக்க போட்டோ எடுக்கணுமே. எல்லாம் ஒண்ணு போல இருக்கு. எல்லாம் செம்மறி குட்டி, பாலூடி குட்டி. இந்த நாளைக்கு சந்தை கொண்டு வந்துருவீங்களா?
இதுலயே யாரும் கேட்டா கொடுத்துருவோம்.
ஆ ரைட்டு. நான் எட்டயபுரம் சந்தையில தான் கேட்குறாங்க, எல்லாரும் கேட்குறாங்க. ஆ ஒன்று எவ்வளோ இருக்கும் ஒரு குட்டி? நாலும் கிடா குட்டி. சரி,
ஏழு ஐநூறு கொடுத்துருவோம் நாளைக்கு.
நாளையும் சேர்த்து இந்த அண்ணனை விட்டுறாதீங்க. நாளைக்கு வந்தீங்கன்னா பாத்துருங்க. சந்தை வாசல்ல குட்டி ஸ்பெஷலிஸ்ட் பாலூடி குட்டி வச்சிருப்பாரு. ரைட். ஓகே. புதியம்புத்தூர் சந்தை, எட்டயபுரம் சந்தையை கொண்டு வர்றாரு. பாலுடி குட்டிலாம் ரேரு. இந்த அண்ணனும் பாலுடி குட்டி வச்சிருப்பாரு. மற்ற பெரிய பெரிய குட்டிகளை நீங்க வாங்கிடலாம். பாலுடி குட்டி அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும்தான் கிடைக்கும். அப்பா புதுக்கீரெல்லாம் போட்டு வருதே.
இல்லையா?
கயிறு புது கயிறு வாங்கிட்டு வந்தோம். விலை அப்ப கூட இருக்குமோ? அண்ணா வாங்க.
விடுங்க, ஏத்தி விடுங்க. விடு, ஏத்தி விடு.
சந்தை இருக்கிற லொகேஷன் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம், அதாவது தூத்துக்குடியில புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இருபது கிலோமீட்டர். நீங்க மதுரை, கோயில்பட்டி, விருதுநகர் இந்த சைடு இருந்து வந்தீங்கன்னா தூத்துக்குடி என்ட்ரன்ஸ் நுழையிறதுக்கு முன்னாடியே டோல்கேட் வரும். டோல்கேட்டை தாண்டி ஒரு பாலம் வரும். பாலத்துக்கு அடியில கூடி லெஃப்ட் சைடு கட் பண்ணீங்கன்னா பத்து கிலோமீட்டர்ல அந்த சந்தை அமைஞ்சிருக்கு. வியாழக்கிழமை காலையிலே அஞ்சு மணிக்கெல்லாம் சந்தை தொடங்கிடும். வியாழக்கிழமை காலையில அது ஒரு ஒன்பது பத்து மணி வரைக்கும் சந்தை வியாபாரத்தை பொறுத்து சந்தை நீடிக்கும். இந்த சந்தையில வர்ற குட்டிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா செம்மறி குட்டிகள் குறைவா, ரொம்ப லெஸ்ஸு. எட்டயபுரம் மாதிரி நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது. வெள்ளாட்டங்குட்டி, நாட்டுக்குட்டி எல்லாமே கிடைக்கும். நல்ல இது பண்ணிக்கலாம். விலை அப்படிங்கிறது எந்த சந்தைக்கும் நிரந்தரமானது இல்லை. உங்க திறமையை பொறுத்து, உங்க பார்கெனிங், அதாவது பேரம் பேசுற திறமையை பொறுத்து நீங்க எப்படினாலும் நீங்க வாங்கிக்கலாம். சில பேர் விலை எப்படி இருக்கும், அதிகமா இருக்குமா குறைவா இருக்குமான்னு கேட்குறாங்க. விலை கறிக்கடைக்காரங்கெல்லாம் வாங்கி ஜெயிக்கிறாங்க, உங்களாலே முடியும்.
நம்ம எப்போவுமே சொல்கிறது தான், ஒரு பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சந்தையோட நடவடிக்கையை உத்து கவனிச்சுக்கோங்க. ஏன்னா குட்டி வாங்குறதுல விட்டுட்டீங்கன்னா விற்கிறதுலையும் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஏன்னா உங்களுக்கு அடக்க விலையே ரொம்ப வந்துடும். ஏன்னா வாங்குறவங்களும் யோசிப்பாங்கல்ல, நமக்கு இது லாபம் கிடைக்குமா, கறிக்கு கணக்கு பண்ணால் லாபம் கிடைக்குமா, வளர்க்குறதுக்கு வாங்கிட்டு போய் ஒரு ஆறு மாதம் வளர்த்தா விற்கிறதுக்கு அதை சரிப்படுமா அப்படின்னு யோசிப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் வாங்கி அருமையாக தீவனத்தை போட்டு வளர்த்துடுறாங்க. ரெண்டாவது அந்த தீவன கணக்கு, வளர்த்த கணக்கு, சம்பள கணக்கு எல்லாத்தையும் பார்த்தா வரமாட்டேங்குது. ஏன்னா கட்டாது அப்படிங்காங்க. அதனால செலவுகளை நல்ல லெவலில் குறைச்சி வாங்குங்க. நம்ம இந்த பகுதியில் இருக்கோம். இதான் சந்தையோட முழு வியூ. இது சின்ன லெவலில் நடக்கிற சந்தை தான், எல்லாம் பெருசாக நினச்சிடாங்க, சின்ன லெவல் தான். பாருங்க, அந்த சைடு பூரா வண்டியை அடைச்சாச்சு. இது வந்து என்ட்ரன்ஸு. அப்படியே நீங்கள் என்ட்ரன்ஸ் வழியாக வந்தீங்கன்னா வண்டியை உள்ளே போட்டுட்டு இதுதான் மக்கள் கூடுற இடம். இந்த சந்தை இப்படி ஆரம்பிச்சு இந்த சைடு முடிஞ்சிடும். இந்த சைடு வண்டியா நிற்கா அதோட முடிஞ்சு போயிடும். அங்கிட்டு இந்த வண்டிகளுக்கு பின்னாடி கொஞ்சம் கூட்டணும், அந்த மரத்துக்கிட்டலாம். இதாங்க சந்தையோட இது. நம்ம நேராக இந்த வண்டிகளுக்கு பின்னாடி போய் போவோம்.
பதினாலு கேட்பாங்க.
போட்டு போட்டோம். இதுதான் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுங்க சந்தை. நான் ஏற்கனவே சொன்னதால சின்ன லெவலில் நடக்கிற சந்தை. இப்போ நம்ம நிற்கிற இடத்துல நல்ல கூட்டங்கள் இருந்துச்சுன்னா இந்த இடங்கள் பூரா ஆடுகள் தான் இருக்கும். இன்னைக்கு ஆடுகள் வரல. ஒருவேளை இனிமேல் கொண்டு வருவாருன்னு நினைக்கிறேன் அந்த வியாபாரி. இந்த வியாபாரி இந்த இடத்துல கொண்டு வருவார் கொண்டு வருவார். இந்த ரூம்லலாம் அடைச்சி போட்டுருவாங்க.
இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்ததுல செம்மறி குட்டிகள் குறைவாக தான் பார்த்துருப்பீங்க. ஆமாம், சந்தையை பொறுத்த வரைக்கும் பேரம் பேசுகிற திறன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆசைக்கு வாங்கி வளர்க்குறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது விலை ஆயிரம் ஐநூறு போயிட்டா கூட பரவாயில்ல, நம்ம சமாளிச்சுக்கலாம். ஆனால் பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் வாங்கி வளர்க்குறீங்கன்னா ரொம்ப கவனமாக வாங்கி வளருங்க.
ஒண்ணு கேட்கலாமா? ஒண்ணு ஆயிரம் கேட்கலாமா? முன்னாடி நிக்கிறாரு அவரு ரெண்டு ரூபா சொல்லுதாரு.
எது குட்டியா?
ஆ.
விலை குறைச்சி பேசுங்க. இதோட லைவை முடிக்கிறேன். வீடியோவில் சந்திப்போம்.
இது பால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பாலே வாங்கணும்.
ஆனால் ஏக்கா, இதெல்லாம் நான்.